பிரம்மனை சிறையிலிட்டு சிவனுக்கு உபதேசம் செய்து தேவர்கள் துயரம் நீக்கி அசுரர்களை அழித்து தேவர் சேனாதிபதியாகி தெய்வானையை திருமணம் முடித்து 800 படை வீட்டில் திருவிளையாடல் புரிந்து இவ்வளவு மகிமையுடன் இக்கழுகாசலத்திலே அமர்ந்திருக்கின்றேன். ஏது காரணமோ இன்னும் வரவேண்டிய நாரதர் இன்னும் வரவில்லை. இதற்கும் சற்று நாம் அமர்ந்திருந்து கவனிப்போம்.
சம்போ மகாதேவா, சாம்போ சிவா, சிவசந்திர காலாதரா. கழுகாசல பூபதியாகிய கருணைக்கடவுளே, கார்த்திகேயனே, பாரியூர் சண்முக தெய்வமே, அடியே நமஸ்கரிக்கின்றேன் பிரபு.
வாருங்கள் கல்யாண நாரதரே, மங்களம் உண்டாகட்டும்.
சொல்லுங்கள்.
தாங்கள் வருகை தாமதமாக வந்துள்ளீர்கள் என்பதை பார்க்கும் பொழுது ஏதோ விசேஷம் இருப்பதை போல் தெரிகிறது.
தாங்கள் அனைத்தும் அறிந்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன்.
இருந்தாலும் தாங்கள் கூறினார் என்றால் சற்று நன்றாக இருக்கும்.
தாங்கள் விரும்பி கேட்டால் கட்டாயம் உரைக்கின்றேன் சுவாமி.
நாரதரே, எக்காரியமானாலும் விக்னமின்றி இப்பொழுதே செய்து முடிக்கிறேன்.
சொல்லுங்க.
தாங்கள் கூறுங்கள்.
சுவாமி, அதிகாலையில் எழுந்து காலைக்கடன்கள் முடித்துக் கொண்டு திரிலோகம் சென்று தேவாதி தேவர்களை தரித்து விட்டது. திரிலோகத்தில் இருந்து பூலோக மார்க்கமாக நான் வந்து கொண்டிருக்கும் பொழுது நான் எங்குமே காண முடியாத ஓர் அற்புதமான கனியை கண்டேன்.
ஆஹா ஆஹா,
அந்த கனியை கண்டது முதல் தாங்களுக்கே உகந்தது என்று ஓடோடி வந்திருக்கின்றேன் சுவாமி.
என்னது கனியா?
ஆம்.
ஆஹா, தாங்கள் மார்க்கத்திலே கண்ட கனி, நாங்கள் மார்க்கத்திலே கண்ட கனி தனக்கு குற்றம் சுவாக்கியம் என்ன முனியே.
அதை நோக்கும் பொழுதே சுவாமி, அதை நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம் ருசி தரும் ஏன் கனியே.
ஆஹா, பச்சைகள் கண்டால் இந்நேரம் அக்கனியை கொய்திடுமே, பச்சைகள் கண்டால் இந்நேரம் அக்கனியை கொய்திடுமே.
பச்சைகள் கண்டாலே சுவாமி, பச்சைகள் கண்டாலே பச்சை மூடல் பயந்து பறந்தோடிடுமே.
ஆஹா சுவாமி, நான் வந்து சென்று பார்க்கும் பொழுது அக்கனியானது எட்டா உயரத்தில் இருந்தால் அக்கனியை நான் எப்படி எட்டி பறிப்பேன் சுவாமி?
அதற்கு சொல்கிறேன் கேளுங்கள். கெட்டாத கொம்பினில் இருக்கும் அணி கனிதன்னை எப்படி கொய்யலாம் என்று கேட்கிறேன். கெட்டும்படி இரு கிளைகள் உண்டு, அதை பற்றி ஏறி பறித்திடலாம் சாமி.
ஆஹா ஆஹா, அப்படி என்றால் அக்கனியை நான் இப்பொழுதே சென்று அடைய வேண்டும் சுவாமி. மிக்க மேன்மையுள்ள மிக்க மேன்மையுள்ள அக்கனி தனக்கு மேலும் ஏனேலும் குறிகள் உண்டோ?
கொங்கையும் இரண்டுண்டு, கொங்கையும் இரண்டுண்டு, கோதில முகம் உண்டு, குளிந்த கண்கள் இரண்டுண்டு சாமி.
ஆஹா நாரதரே, தாங்கள் கூறுவதை கேட்கும் பொழுது பெண்களுக்குரிய குணாசியங்கள் இருப்பதால் எனக்கு ஒரு கன்னி என்றோ தோன்றுகிறது.
ஆமாம், கனி என்று உரைத்தாலும் கன்னிகை என்றாலும், சாரி, கனி என்று உரைத்தாலும் கன்னிகை என்றாலும் கருத்து வேறில்லை. அது வாக்கியத்திலும் ருசியிலும் ஒன்றே.
ஆஹா.
பெண்களுக்குள்ள குறி இருப்பதால் பேசுமோ வாய் திறந்து?
அது கட்டாயம் பேசும் வாய் திறந்து. தாங்கள் விரும்பி கேட்டால் அதன் விவரத்தை சொல்லுவேன்.
சுவாமி, அக்கனியின் பெயர் தான் என்ன? அக்கன்னிகையின் பெயர் தான் உரைப்பீரோ? அம்மாதவள் தான் ஊரின் பெயரும் என்ன? அந்த மாதவளின் ஊரின் பெயரும் என்ன?
வெள்ளிமலை சாரின் சித்தூரா.
அவளின் பெற்ற தாய் தந்தை பேரும் தான் உரைப்பீரோ?
தந்தையம் வீராசனாம் தாயினங்கள் மோகனே.
அன்னவளின் பெயரைத்தான் தாங்கள் உரைப்பீரோ?
நல்லது சொல்லுவேன் நாயகி வள்ளியாம்.
ஆஹா, அருமையான பெயர். வீட்டில் இருக்க வேண்டிய பெண் காட்டில் என்ன செய்து கொண்டிருக்கிறாள் சுவாமி?
அது ஜாதியின் வாடிக்கை, குலச்சாரப்படி அவள் காவல் செய்து கொண்டு இருக்கின்றாள்.
என்ன மலையர்கள் பெண்ணையே காவலுக்கு அனுப்புவதா?
அது வேடுவர் குலத்திலே அபிமானம் என்பதில்லை சுவாமி.
ஆஹா, அப்படி என்றால் கன்னியை நான் இப்பொழுதே சென்று பார்க்க வேண்டும். அதற்கு ஏதேனும் மார்க்கங்கள் உண்டோ சாமி?
ஆமாம், தாங்கள் இந்த ரூபத்துடன் சென்றால் அண்ணாவளை காண முடியாது. அதற்கு ஒரு மார்க்கம் சொல்லுகிறேன். அது வழி தாங்கள் சென்றால் கட்டாயம் அன்னவளை காணலாம்.
உரைப்பீர்கள் சாமி.
அதற்கு ஒரு மார்க்கம் சொல்லுகிறேன், கேளுங்கள். ஆறுமா முகமும் மாற்றி அழகுள்ள மயிலை மாற்றி அந்த வீர வேடுவரை போல் வில்லம்பு கையால் ஏந்தி காரில் உள் வனத்தை நோக்கி கந்தரே செல்வீரானால், வில்லம்பு கையால் ஏந்தி தாங்கள் சென்றால் அன்னவளை கட்டாயம் காணலாம் சாமி. தாங்கள் வேற ரூபம் தரித்து வாருங்கள், நான் பார்க்கின்றேன்.
நாரதரே, தாங்கள் கூறியதை போல ஆறுமா முகத்தையும் மாற்றி என்னுடைய அழகுள்ள மயிலையும் மாற்றி வீர வேடுவரை போல் ஒரு வில்லம்பு கையால் ஏந்தி வந்துள்ளேன். இதோ என்னுடைய ரூபத்தை காணுங்கள்.
ஆஹா சுவாமி.
இதோ மருகாசலம் சென்று உருவத்தை மாற்றி வருகிறேன்.
ஆஹா, தாங்கள் இப்பொழுது பார்க்கும் பொழுது ஒரு அசல் வேடுவனை போல் இருக்கின்றது. தாங்கள் இந்த ரூபத்துடன் சென்றால் அன்னவளை கட்டாயம் காணலாம். சுவாமி, ஒன்று அன்னவள் இடத்திலே நான் சத்தியம் செய்து வந்திருக்கிறேன். தாங்கள் கட்டாயம் அந்த காரியத்தை செய்து முடிக்க வேண்டும்.